ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஹேர் ஸ்டைல் வந்து எப்படின்னு சொல்லுங்கள். இது ஹேர் ஸ்டைலான்னு கேட்குறீங்களா? வித்தியாசமாக இந்த பக்கம் இப்படி இருந்து நேர் கூட எடுத்து இப்படி சீவுவேன். இப்போ இப்படி சீவிக்கிறேன் எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இப்போ தான் வந்து சாப்பிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார், தயிர், காலையில் எதாவது சாப்பிட்டேன். காயத்ரி ஆதிரனை வந்து அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுருக்குறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சீட்டு பணம், பண்டு பணம் கட்டணும். சரி, கொண்டு போய் விட்டுட்டு அதே மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கும் குழந்தைக்கு கொண்டு போய் காட்டவே இல்லை. அதனால் சரி, அவளும் அம்மாவை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்லங்க. சரி, கொஞ்சம் நேரம் சாயந்தரம் வரைக்கும் இருப்பா, ஒரு 3-4 மணிக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்லி காலையிலேயே விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஓதியூர் போகலான்னு நினச்சோம், வில்லேஜ் மேனை பார்க்கலான்ட்டு. என்னென்னா, என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை இதெல்லாம் வச்சுருக்காரு. இப்போ நான் அடுத்தது அதை பண்ணலான்னு சொல்லி இடம் தொலாவிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் வந்து அன்றைக்கே சொன்னார், இந்த ஊரில் தோட்டத்தில் வேணால் ஒரு 15 சென்ட் இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு தோது பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நான் போக முடியல. இன்றைக்கி கூப்பிட்டேன், 3 மணிக்கு வந்து போகலாம் வா, கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி, 3 மணிக்கு வந்துடுவேன், எங்கே வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி வரட்டுங்க, 3 மணிக்கு போய் பார்ப்போம். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து வேலைக்கு போ வேலைக்கு போன்னு கமெண்ட் பண்ணுறீங்களே, என்னை விட பெரிய யூடியூபர் மாதம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்க, அங்கெல்லாம் போய் கமெண்ட் பண்ண வேண்டியது தானே. நீங்கள்லாம் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இங்கே வந்து இளிச்சவாய் நான் தானே உங்களுக்கெல்லாம்? என்னடா உங்களுக்கு என்னடா வருது இதனால்? உங்கள்கிட்ட ஏதாவது காசு வாங்கிட்டேன்னா, கடன் வாங்கிட்டேன்னா, உங்களுக்கு உங்கள்கிட்ட இல்லை ஏதாவது வீட்டு செலவுக்கு இல்லைன்னு காசு கேட்குறேன்னா, நான் உண்டு என் வீடியோ உண்டு வேலை உண்டுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். என்னை பிடிச்சிங்க பார்க்குறாங்க, பிடிக்காதவங்க தான் நான் அன்றைக்கே சொல்லிட்டேனே, பிடிக்காதவங்க அப்படி கஷ்டப்பட்டு மனசை வருத்தி ஒன்று நீ கிழிக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டேன்ல நான். திரும்ப எதுக்கு வந்து நீ வந்து கமெண்ட் பண்ணுறீங்க வேலைக்கு போ வேலைக்கு போன்னு? எங்களுக்கு தெரியாதா? வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருக்கிறாங்களா? வீட்டில் சோத்துக்கு இல்லை சாத்துக்கு இல்லைன்னு கேட்டு வீடியோ போட்டுக்கிறேண்ணா. ஆளும் மண்டை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக வந்து என் வீடியோக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்காக இது ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.